Hi friends, நான் தான் உங்களோட Jerry. Welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே vlog தான் பார்க்க போகிறோம், டே இன் my life. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலே எழுந்தாச்சு. எழுந்து கெட்டலில் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சாச்சு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்பயுமே காலையில் குடிக்க போகிற அந்த பவுட்ருக்காண்டி தான். கூடவே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து உருளைக்கிழங்கு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கனாக்கா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒலையும் வச்சுருந்தாங்க, பால் வச்சுருந்தாங்க, எனக்கு தேவையான அரிசியுமே வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வந்து பார்த்திங்கன்னா விசில் போயிருச்சு. விசில் போனதுக்கப்புறமேல்ட்டு உருளைக்கிழங்கு அந்த தண்ணியை இருத்துட்டு, ஸோ உருளைக்கிழங்கு தோலை உரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஷிங்கில் கொஞ்சம் சாமான் இருக்குது, அந்த பாத்திரத்தை மட்டும் விளக்கணும். பாப்பா ரெடியாக வரத்துக்குள்ளே அதை விளக்கிட்டனாக்கா வேலை முடிஞ்சிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க சுடுதண்ணியை வந்து பார்த்திங்கனாக்கா எடுத்துட்டு தண்ணி ஒரு ரெண்டு வாட்டி நல்லா கழுவிட்டு அதை தோலை உரித்து இது பண்ணிட வேண்டியது தான். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு vlog தான் இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஒன்று மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து தண்ணி மாற்றியாச்சு. தண்ணி மாற்றிட்டு கெட்டலில் வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணியுமே நல்லா சூடாயிடுச்சு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போது அம்மா வந்து மந்தக்காளி கீரை பொரியல் பண்ணலாம் சொல்லிட்டு நைட்டே வந்து அப்பா எல்லாத்தையுமே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விடா ஸ்லிம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் வீக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபோர்டீன் கேஜி வரைக்கும் குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் இதுதான். இது எந்த ஒரு கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே கிடையாது. இது கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதில் ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் ஃப்ளேவர், வெண்ணிலா ஃப்ளேவர்ஸ் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறது வெண்ணிலா ஃப்ளேவர் தான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுப்பேன். கொஞ்சம் ஹாட் வாட்டர் நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஷேக் மாதிரி இருக்கும். ஸோ இதை தான் நான் வந்து எடுத்துக்கிறது. ஸோ கண்டிப்பாக யாருனா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். பட் என்னோடய வெயிட் எவ்வளோ இருக்குது என்னன்றதை நான் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் vlogல போடுறேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பவுட்ரை அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் நான். நல்லா கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி ஊற்றணும் அப்படின்னா கட்டி இல்லாமல் வந்து கலந்துக்கலாம் நம்ம. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதே கொஞ்சம் நார்மல் இது வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் மட்டும் தான் குடிக்கணுமா அப்படின்றது கேட்டால் கிடையாது. நம்ம நார்மல் கோல்டு வாட்டரில் கூட இதை குடிக்கலாம். வேணுன்றவங்க ஹாட் வாட்டர். நான் ஏன் ஹாட் வாட்டரில் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றதுக்காக நான் ஹாட் வாட்டரில் எடுக்கிறேன். உங்களுக்கான விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு வாட்டர் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் ஆன்லைனில் கூட கிடைக்கிது. பட் இது வந்து நான் டாக்டரோட கன்சல்டேஷன் மூலியமாக தான் நான் எடுத்துக்கிறேன் இது. ஸோ டாக்டர் எழுதி கொடுத்த ப்ரிஸ்கிரிப்ஷன் வச்சு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன் இது. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர் கத்திரிக்காய் சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறாங்க. ஸோ எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அந்த பவுட்ரையுமே வந்து நான் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரெ எனர்ஜியாக இருக்கும் நம்மளுக்கு, ஒரு டயர்ட்னஸ் இருக்காது. இப்போ நான் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறதுனால டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் அதை நான் குடிக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வெங்காய தக்காளியெல்லாம் அரைய போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி அம்மா வந்து உருளைக்கிழங்கு தோல் மட்டும் நீக்கி கொடுக்க சொல்லி சொன்னாங்க. அதனால் அதாவது தோலை நீக்கிட்டு இருக்கோம் உட்காந்துட்டு.
பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு பால் குடிக்கிறதுக்காக உட்காந்துருக்கா அவள், காம்ப்ளான் குடிக்கிறதுக்கு. ஸோ அதுக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு. இப்போ காலையில் அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குதுன்றதுனால கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒர்க்கு கிளம்புனால கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளியை வந்து கட் பண்ணி கொடுக்க சொல்லி சொன்னாங்க. சாம்பார் வந்து பருப்பு வேக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக அதையும் கட் பண்ணி கொடுத்துட்டேன். உருளைக்கிழங்கையும் ரெடி பண்ணியாச்சு, தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. அடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு பெங்களூர் கத்திரிக்காய் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுவுமே ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா பாப்பா வந்து பார்த்திங்கன்னா குளிச்சு குளிப்பாட்டி விட்டோன்னே அவளே சீக்கிரமாக இன்றைக்கி ரெடி ஆகிட்டா. இன்றைக்கி ஃப்ரைடே ஆனால் அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் யூனிஃபார்மு. ஸோ அவளாவே நல்லா ஆக்டிவாக ரெடி ஆகிடுவா. பவுடர் அடிச்சுக்கிறதுலேருந்து கொள்றதுலேருந்து எல்லாமே அவளே பண்ணிப்பா. தலை மட்டும் வாரி விட்டோம் அப்படின்னா அவள் சூப்பராக ரெடி ஆகிடுவா ஸ்கூலுக்கு. அந்த வாள் வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு கிடக்குறாங்க. பவுடரை கொட்டிட்டாப்புல இருக்குது, அதை ஊதிக்கிட்டு இருக்கா அவ உட்காந்துட்டு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெட் ரைஸ் தான் எடுத்துக்கிறேன். கேரளா மட்டை ரைஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே, அதான் எடுத்துக்கிறேன். ரசம் வச்சுருக்காங்க. அப்பாவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நார்மல் ரைஸு. சாம்பார் வச்சுருக்காங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, பெங்களூர் கத்திரிக்காய் போட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்காங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் நான் எடுத்துக்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. எனக்கும் வயிறு வந்து பார்த்திங்கன்னா பசிக்கிற தன்மை இல்லை, ஃபில்லிங்காக இருக்குது. உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்காங்க இன்னைக்கான இதுக்கு. கீரை பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து அலசி கிலசி வச்சுருக்காங்க, இன்னும் செய்யலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் ஸ்கேன் எடுக்க போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா லயன்ஸ் கிளப்புக்கு போயிருந்தோம். அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டேஸ் ஒரு மந்த்ஸ் கணக்காகவே வந்து பார்த்திங்கன்னா கால் வலி அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நிறைய டாக்டர்ஸ் கிட்டலாம் கன்சல்ட் பண்ணி அங்கே பண்ணி இது பண்ணி அதுக்கப்புறமேல்ட்டு எப்பயுமே போகிற டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கு ஸ்கேன் எடுங்க அப்படி சொன்னாங்க. எடுத்துட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. அங்கேருந்து தலைவலிக்கிற மாதிரி இருக்குது சொல்லவும் எங்கள் ஏரியாவில் இருக்க வீச்சாக்கி தான் வந்திருந்தோம். எப்பயுமே குடிக்கிற மாதிரி என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ஒரு ஜிஞ்சர் டீயும் எனக்கு ஒரு லெமன் டீயும் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட்லாம் இங்கே வந்து தந்தூரி டீலாம் கொடுப்பாங்க. அதில் பழக்கமானது தான் இது. ஸோ எனக்கான லெமன் டீயும் வந்துருச்சு, அம்மாக்கான ஜிஞ்சர் டீயுமே வந்துருச்சு. இப்போ டீயை குடிச்சிட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியதாக. காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவுட்ரு எடுத்துக்கிட்டதோடு சரி. அதுக்கப்புறமேல்ட்டு ஃபாஸ்டிங் இன்டர்மீடியன்ட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து பிரேக் பண்ணக்கூடாது, டைமிங்கை பிரேக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபாஸ்டிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் ஒரு மணிக்கு தான் முடியும். நைட்டு நைன் ஓ கிளாக்குள்ளெல்லாம் நான் சாப்பிட்ருவேன். என்னோடய டின்னரை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். வீட்டுக்கு வந்தோடனே வந்துட்டு டயர்ட்னஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சொம்பு நிறைய வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெத வெதன்னு கொதிக்கிற தண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பட்டர் பிஸ்கெட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். மத்தியானம் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா டூ ஓ கிளாக் ஆகிடுச்சி. ஃபாஸ்டிங் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சி. ஸோ அதனால் நான் எடுத்துக்கிட்டது கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டன் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிட்டேன் சாம்பார் ஊற்றி. அதுவும் இல்லாமல் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா Tom வந்திருந்தாங்க, கோவில் போகிறதுக்கு சொல்கிறதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூட கொஞ்சம் நேரம் நல்லா அரட்டை அடிச்சுட்டு விளையாடிட்டு கொண்டுட்டு அதுக்கப்புறமேல் நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஸோ டாமுமே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பாட்டி வீட்டுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு எதில் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அப்பாவோட ஆட்டோவில் தான் போகிறோம். நான், அம்மா, பாட்டி, பாப்பா, அப்பா, நாங்கள் நாலு பேர் தான் போயிருந்தோம். பர்த்டே ஃபங்க்ஷன் போகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக ரெடி ஆனாங்க. ஆனால் பாதியிலே தூங்கிட்டாங்க. காற்று வந்து வசதி இருக்கிறதுனால செம்ம தூக்கம் தூங்கிட்டாங்க இங்கேருந்து அங்கே போகிறதுக்குள்ளாரையே. ஸோ நாங்கள் இன்றைக்கி பர்த்டே ஃபங்க்ஷன் போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்வின்ஸு பாப்பாவுக்கு தான், ஒரு ஒரு பொண்ணு ஒரு பையன், அதுக்கு தான் போயிருக்கோம் நாங்கள். ரொம்பவே சூப்பராக பர்த்டே ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இல்ல, நீ தான் நிக்கிற குழந்தைங்க.
நில்லு தங்கம். போத்தாங்க.
வாடா.
அவஜினி.
போதுமா, கையில் படுது பாருங்க.
ம் ஜீவேஷ் ஜீவிகா சசா எஷா செல்லம்மா.
ம் வாங்க வாங்க வாங்க. ஆ
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
தோகாந்தாயா?
ஜெவே மேலே வந்துட சையா திமிஜி எகை கேரு வஜவா எகை கேரு வஜாவா
சரி. அவ அவ ம் दे हाथ दिला दिला ಇಲ್ಲ
காய்கறி
ತಿನ್ನು ಫೋಟೋ ಅಣ್ಣ ನಂಬರ್ ಅಡ್ಡಾನೋ ವಿಡಿಯೋ ಅಡತ ತಿಮ್ಮಿ ಸೆಂಗಾಡಿಸಿ ಕಟ್ಕೆತ ಜೋಜಿ.
ದಿಲ್ಲ ರೈಟ್ ಕಟ್ಕಿನ ಪಟ್ಟು ಎಲ್ಲ ಫೂ ಫಸ್ಟ್ ಫೂ ಕೇರಿ
வா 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 வந்து thanks.
நான்
நான் போனா வேலைக்கு. ஏய் ஆ ஆ கட் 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 கத்தி
ಕಿರ್ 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 ಕಿರ್.
ஆ ஊது ஊது ஊது.
கத்தி பூ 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 பூ
ಎಶ ಎಶಾರ ಪಟ್ಟು ಎಶಾರ.
ಹಾ ಫೂ.
இந்த நீ நீ கை.
போடா போடா.
Happy
Happy
Happy birthday to you.
birthday. Jeevika ಜಾರ ಬೋಸ ಜಾರ ಪಟ್ಟು. ಏ ಕೇಕ್ வெட்டனா சார் ஜீவிகா வெட்ட ஜீவிகா
ம்
அது முடியல அதுக்கு.
ஆதல்லே ஆதல்ல பட்டுமா.
ஹாத் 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 ஒரு ஒரு கட் கட்.
ஏ சார் ஜீவேஷ் வெட்டிதி சார் தூக்கி வெட்டணும் ஆதல்ல கோஜிಗೆ ಎದ್ದಿದೆ ಆದಲ್ಲ.
ஆ கட்.
No no no.
ஒன்டே பீஸ் வெட்டு வர பட்டோ.
இந்த கத்தி.
ம் दे
ஆ
தூ ஒட்ட
दे जेश
ஆமா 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 பாக்க.
ஏதா அத்தா ஜீவிகா.
दिला दिला हाँ दिला. Happy birthday to you.
இந்த வாச வாச.
दे दिला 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 अम्मा बाक
ஜீவிகா தூ கல ஆதல்ல.
இந்த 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 இந்த.
बाक right hand right hand दिला राइट हैंड दिल्ली कॉल.
கட் கரியா? ஆ கட் கரா. சொக்கப்லனா பட்டுக்குலனா. ஆ.
आ कोई गाड़ी दे दे पापा तू சூப்பர் ரைடா.
ஒன்டே ஒன்று கட்ட.
ரைட் ஹேண்ட் ரைட்.
ஏ சில்ல சார் வேணும் சில்ல சார்.
ஆ दे दे दिला हाथ दिला हाथ दिला मட बाक हाथ दिला दे दिला
தே கொஞ்சம். ஓய் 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 ஓய்.
சரி தூ கவாடு தூ கவாடு தூ கவாடா தூ கவாடா.
बाला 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 சோ दे तू कवर मट मट बा कवर मट बा कवर फर्स्ट मट बा कवर रा.
<coughs>
தே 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 ஆகர் ஆகர்.
ம்
ஓய் ஓய் ஓய்.
கவாடு ஆகிர் ஆகிர் ஜி என்னப்பியா ஜிமா
வெய் போதும்டா.
ஆகே தூ ஆகே.
ரூபாய் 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 ரூபாய்.
சரி அம்மி கவுடர்.
சரி விடுடாமா, அவ்வளோதான். இது பண்ணாத, தொந்தரவு பண்ணாத, விட்டுடு.
ம்
தே தே தே.
இதோ
ஆ super.
Happy birthday to you.
Wait wait wait. சரி.
Pani pani.
இல்லை எகையா
சரி கல்ல சத்தா தகு சத்தா பண்ணு.
பாப்பா.
தே.
கொஞ்சம் கொஞ்சம் வெய் வெய்.
ரைட் ஹேண்ட் கல்ல हाथ पतले पिला दो. काय पे ಇಲ್ಲ ಕಲ್ಲ ಫಸ್ಟ್
ಎಶ ಎಶ ವಾಟ.
இந்தாங்க குடிமா.
வாட்டர் ஹேண்ட் பேக் சத்தா பையன்.
சூப்பராக கேக் கட் பண்ணியாச்சு. கேக்கு, பப்ஸு, சாக்லேட் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லா சாக்லேட்டுமே பாப்பா கிட்ட கொடுத்தாச்சு. இன்றைக்கி டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பசரட்டு தோசை எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெஜிடபிள் சாம்பார் இதை தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இன்றைக்கி கொஞ்சம் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போ ரிப்போர்ட் வாங்கணும் இல்லையா, அந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு இப்போ அம்மாவை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிற வேலை இருக்குது. ஸோ டாக்டர் வந்து பார்த்திங்கனாக்கா எயிட் தேர்ட்டிக்கு தான் வந்தாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் நைன் தேர்ட்டிக்கு மேலே கால் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நைட் நைன் தேர்ட்டிக்கு நாங்களும் வந்து பார்த்திங்கனாக்கா கிளினிக்கு போயாச்சு. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அங்கே டாக்டரை பார்க்கறதுக்கு நைட் வந்து டுவெல் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. அங்கேருந்து வந்து சரியான தலைவலி, நைட்டு கால் வேறு பயங்கரமாக வலி. அந்நேற்றுக்கு நானும் அம்மாவும் ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.